YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. இந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன மாதிரி பலன்கள் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான்கு கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. இந்த நான்கு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகு, கேது, சனி மற்றும் குரு. இந்த நாலு கிரகமே பெயர்ச்சி அடையும் பொழுது நம்ம பிறப்பு கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட எப்படி அது போய் அமருது அப்படின்றத பொறுத்தி பல நன்மைகள் நமக்கு வரத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு கிரகம் மாறுதலாக உட்காந்தாலும் அதோட இன்னொரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாதகமான சூழ்நிலையில் உட்காந்து பல நன்மைகள் அப்படின்றத கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். பல போராட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பதில் கிடைக்கக்கூடிய வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பெண்களுக்கான பலன்களை பற்றி பார்த்துடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள். சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். ரொம்ப காமெடியான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் கொஞ்சம் வாழ்க்கை வந்து செழிப்பாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்றது நிறையவே வரும். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் திருமணம் ஆனதுக்கு பிறகு வாழ்க்கை முன்னேறி வந்தது அப்படின்னு சொல்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்காது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா திருமணமான ஒரு அஞ்சு வருஷத்துக்கு குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் ரொம்ப காமனாக வரக்கூடியது. உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் காரணமாக தான் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். அதாவது அந்த திசைகள் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணும் பொழுது வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்பொழுது சனி தசையில் பிறக்கிறோம். அடுத்து புதனுடைய தசை வருது. இருபத்தி ஆறு வயசு வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசையில் தான் போயிட்டுருக்கோம். அந்த இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்க்கும்பொழுது வேலைக்கு போகும்பொழுது அந்த வேலைக்கு போகிற பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வந்தே தீரும். ஆனாலும் சிலருக்கு புதனுடைய அம்சமும் சுக்கிரனுடைய அம்சமும் பிறப்பு கட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு நீசமாகவோ இல்லை அஸ்தங்கமாகவோ இருந்தால் அதுதான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா சம்பளம் வரும்போது நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், வேலை கிடைக்கிறதுல தாமதம் இருக்கும், திருமணம் ஆகிறதுல, குழந்தை பிறக்கிறது எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல கோச்சார அமர்வுகள் அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கை வளமாக வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். இந்த வருஷம் ரொம்ப அபரிவிதமான நன்மைகளை கொடுத்தே தீரும். திருமணத்துக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நார்மலாகவே வந்து ஏழரை சனியில் தான் ஒரு ஒருத்தங்களுக்குமே வாழ்க்கை வளமாக உட்காருது. நம்ம எப்பயுமே நெகட்டிவாக சொல்லுவோம் இல்லையா, ஏழரை சனி காலத்தில் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு தெரியலன்னு பயந்துக்கிட்டே இருப்போம். திருமணம், குழந்தை, வேலை வாய்ப்பு, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ஏழரை சனி காலத்தில் தான் நடக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மகாரகன் வந்து நம்ம வாழ்க்கையில் நல்ல கர்மங்கள் கெட்ட கர்மங்கள் எல்லாத்தையுமே பகுப்பாய்வு சேர்ந்து நமக்கு கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழரை சனி காலம். ஸோ இந்த சமயத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு எதிர்பாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக ஆண்களுக்கான பலன்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் இவங்ககிட்ட பேசி முன்னுக்கு வரவே முடியாது. அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. விளையாட்டுத்தனமான மனுஷங்களாக இருப்பாங்க. ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க. அப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டு வந்துட்டு போகும். நெகட்டிவ் தாட்ஸ் வந்துட்டு போகும். அதே மாதிரி யாருடைய அட்வைஸையுமே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டே போகும் பேச்சு. ஏதாவது பேச ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம அட்வைஸ்னு ஏதாவது கொடுக்க ஆரம்பித்து அந்த பேசத்தை கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே நிறைய விஷயம் தெரியும். அவங்க அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை விரும்புவாங்களே தவிர அவங்க அட்வைஸை ஏற்றுக்கிற மனப்பான்மை அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்புலேயும் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. விளையாட்டு புத்தி அதிகமாக இருக்கிற ஒரு காரணத்தினால இவங்க வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய தசையில் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு புதனுடைய தசை ஆரம்பிச்சிருச்சு. அந்த புதன் தசையில் தான் நட்பு வட்டங்கள் அதிகமாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதிகமாக பிரயாணம் பண்ணுறது, பொழுதுபோக்கு விஷயங்களை பற்றி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான சூழ்நிலையே போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால இவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின தத்துவங்கள்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாயிரும். புதனுக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய தசை வந்துடும். அந்த கேது தசையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக அவங்க வேலைக்கு போகிறத ஆரம்பிப்பாங்க. கேதுவில் வேலைக்கு போகணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பல சிக்கல்கள் வரும். ஒரு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கேதுவில் வாழ்க்கையை ஆரம்பித்தவங்க கொஞ்சம் விரக்தியாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. கடன்களில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, ஆகாதவங்களாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லைகளில் மாட்டி மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். வாகனங்கள் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆட்டோ இல்லைனாக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனரக வாகனங்கள் வச்சு அதன் மூலயமா அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருக்க முடியும். ஸோ இவங்க எல்லாருமே வந்து அந்த கேதுவுடைய தசையில் ஸ்டார்ட் பண்ணதாக இருந்தால் அதிகபட்சமாக லாபம் எடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரியான திணறல்கள் இருக்கும். முப்பத்தி மூணுக்கு பிறகு இவங்களுக்கு சுக்கிரதசை வந்துடுற காரணத்தினால இவங்க எதிர்பார்த்த நன்மைகள் ரொம்ப இலகுவாக கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இவங்க வாழ்க்கையில் உண்டு. ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடையில்லாமல் போகும். குழந்தை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாலே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். தடைகள் அப்படின்றது பெரிய அளவில் கிடைக்காது. ஏன்னா மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதுலேயும் பெண் குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான நல்ல வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜென்மசனி வரக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே யார்கிட்டையும் கடன் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பணம் இல்லை நான் வாங்கி தானே ஆகணும் அப்படிங்காதீங்க. கிடைக்கிற இடத்துலலாம் வாங்கிட்டு பெரிய அளவில் பெரிய வட்டியில் போய் மாட்டிக்காதீங்க. எங்கே வாங்கினா நம்ம அதை கை கடிக்காதுன்னு பார்த்து சூதானமாக வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ஷூரிட்டி போடுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தால் தயவு செய்து போடாதீங்க. ஏழரை சனி காலத்தில் தான் நம்ம போய் பணத்தை யார்ட்டையாவது கொடுத்து மாட்டிக்கிறது. அதே மாதிரி பணம் நமக்கு வந்து யாராவது நீங்கள் கையெழுத்து போடுங்க நான் கொடுக்குறேன், என்னை நம்பி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஷூரிட்டியாக போய் நம்ம இருப்போம், அவங்க ஓடிடுவாங்க, நம்ம கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஏழரை சனி காலத்தில் பணத்துக்காக நம்ம வந்து ஒரு ஜாமீனாக இருக்கவே கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தேவையில்லாத அட்வைஸ் யாருக்குமே கொடுக்காதீங்க. மௌனம் காப்பது மிகப்பெரிய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அப்படின்றது நிறையவே இருக்குது. உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் அதிகமாகவே இருக்குது. அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவங்க படிக்கிற அந்த ஏஜில் ஃபுல்லாக புதனுடைய தசையில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த புதனில் இருக்கிற காரணத்தினாலே இவங்களுக்கு படிப்புக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அதுவும் நம்ம படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறப்பு கட்டத்தில் புதன் அஸ்தங்கமாகாமலும் நீசமாகாமலும் இருக்கிற பட்சத்தில் நம்ம எதிர்பார்த்த படிப்பை கண்டிப்பாக படிக்க முடியும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஸ்தங்கம் இருக்கிற பட்சத்தில் ஒரு விஷயத்துக்காக நம்ம போவோம், இப்போ இந்த குரூப் எடுக்கலான்னு போவோம், அங்கே போய் மனம் மாறி வேறு ஒரு குரூப் எடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். நமக்கு ஆசைகள் இருக்கும், படிப்பில் ஒரு சின்ன தடை வந்துட்டு போகிறது அப்படின்றது விதியாக இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே சமயத்தில் வந்து இப்போது டாக்டர் தான் ஆவேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு இன்ஜினியராக போய் உட்காந்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் அதிகபட்சமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதானத்தோடு செயல்படுங்க. படிப்பு ரீதியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மாதிரியான மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. மூளை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால குருவுடைய நகர்வு வரும்பொழுது பெரிய முடிவுகள் எடுங்க. அதுக்கு முன்னாடியே பெரிய பெரிய முடிவுகள் எடுத்திங்கன்னா அதற்கான பதில் வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல தசைகள் நல்ல புக்திகள் நடக்கணும். கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு புதிய முயற்சிகளில் காலடி எடுத்து வைங்க. அப்படி எடுத்து வைக்கிற பட்சத்தில் வாழ்க்கை வளமாக போகிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னா தாராளமாக போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அதுக்காக லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் வரத்துக்குண்டான சுச்சுவேஷனும் கண்டிப்பான முறையில் இருக்குது. கோச்சார பலன்கள். கோச்சாரமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழரை சனி வந்து ஜென்ம சனியாக உட்கார போகுது. அந்த உட்கார போகுது அப்படின்னும் பொழுதே ஒரு படப்படப்பு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா பெரிய பெரிய செலவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவாக மாற்றிருங்க. இந்த டைம் வந்து வீடு கட்டுறதுக்கு வீட்டில் ஏதாவது புதிய சடங்குகள் செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக தள்ளி போட்டிருந்தீங்கன்னா அந்த சடங்குகள் சுபகாரியங்களை நிகழ்த்திக்கோங்க. கல்யாணம் சார்புடைய விஷயங்கள்லாம் ஆரம்பித்து கல்யாணம் பண்ணுற விஷயங்களை கையில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுப செலவுகள் பண்ணுறதுனால உங்களுடைய பணம் வந்து அந்த நல்ல விஷயங்களுக்காகவே போயிட்டுருக்கும். நகை நட்டு வாங்கி வச்சுக்கோங்க. பணமாக வச்சுருந்தீங்கன்னா யாராவது கேட்பாங்க, காசு வெளியே போனால் திரும்பி வராது. இது வந்து பார்த்திங்கன்னா வட்டி வருதுன்னு சொல்லிலாம் ஏமாந்து கொடுக்காதீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸாக இருக்கும். இது பணத்தை பாதுகாக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். கொடுத்தீங்கன்னா வராது. அதனால் ஏழரை சனி காலத்தில் மட்டும் பணம் யாருக்காவது ஹெல்ப் பண்ணால் ஹெல்ப்புன்னு சொல்லி கொடுத்துருங்க, வராதுன்னு நினச்சே கொடுங்க. அப்படி போன பணம் வரணும்னா பல வருடங்கள் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. அதனால் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. எதிர்பார்ப்போடு நம்ம ஒரு விஷயம் செய்வோம், வரலைன்னா கஷ்டப்படுவோம் இல்லையா? அதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுவுடைய பெயர்ச்சி. ராகு என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் ராகு இருந்தனால அளவுக்கு அதிகமான செலவுகள், மருத்துவம் சார்ந்த செலவுகள், ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போவோம், ஒரு ஐயாயிரம் ரூபா பில்லு வந்து விழும். ஸோ ஏதோ ஒரு சின்ன தலைவலின்னு போனால் கூட இப்படி கொண்டு வந்து விட்டுடுதே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் ராகு இருக்குது. செலவுகள் அதிகமாகும். ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு போவோம், ஒரு நாலு ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரியாக கை கடங்காமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. ஸோ இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறமா செலவுகள் மட்டுப்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ராகு நகர்ந்த பிறகு வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே மருத்துவ ஆலோசனை கொண்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்க சரி செய்யறதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அதன் பிறகு கேதுவுடைய நகர்வு. கேது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செலவுகளை குறைக்கிறதுக்கான சூழ்நிலையில் போய் உட்காரும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த அந்த அந்யூன்ய குறைபாடுகள், ஆனால் ஊனா வாக்குவாதம் வர்றது, ஒரு சின்ன பேச்சு ஆரம்பித்தாலே சண்டை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா கூட அதில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அப்படியே தான் இருக்குது, பெரிய வியாபார முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கேது நகர்வுக்கு பிறகு நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து குரு பெயர்ச்சி. குருவுடைய பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது ஒரு நான்காவது இடத்துக்கு போகிற காரணத்தினால இத்தனை நாளாக தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு, அவர் நாலுக்கு போனதுக்கப்புறம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், அதாவது சுகபோகமாக வாழறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ முன்னேற்றம் அப்படின்றது இந்த வருஷம் அபரிவிதமாக கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அதிகபட்சமாகவே இருக்குது. ஒரு ஒரு விஷயம் நடக்கும் பொழுதும் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. பணத்தை காப்பாற்றுறது எப்படி அப்படின்றத பற்றி யோசிச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியமானது. பணம் வரும்போது சேகரித்தா மட்டும்தான் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். பணம் வரும்போது பூரா செலவு பற்றியே யோசிச்சோன்னா கையில் இருப்பு அப்படின்றது இருக்காது. ஸோ உங்களுடைய மைண்ட் செட்டில் சேவிங்ஸ் எப்படி பண்ணணும்னு யோசித்து வச்சுக்கோங்க. பணம் வர ஆரம்பிக்க போகுது. அடுத்த நட்சத்திர தோஷம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கிரகம் வந்து தோஷமாகும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அதன் அடிப்படையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திரன் வந்து தோஷமாகும். சந்திர தோஷம் என்னென்ன மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னும் பொழுது டக்குன்னு அதை நெகட்டிவாக தோண வைக்கும். நமக்கு எங்கே கிடைக்க போகுது, நமக்கெல்லாம் வராது அப்படின்ற இந்த ரெண்டு டைலாக்கை திருப்பி திருப்பி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருப்போம். ஆனால் நமக்கு நல்லது மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம ஒத்துக்க மனசு வரவே வராது. நம்ம நூறு பெருசாக எதிர்பார்க்குறோம் அப்படின்னா தொண்ணூற்றி எட்டு வந்தால் கூட நம்ம திருப்தி அடையவே மாட்டோம். நூறு ரவுண்டாக வந்தால் தான் நான் ஒத்துப்பேன் அடம் பிடிக்கிறதுனால மட்டும்தான் இந்த சந்திர தோஷம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. பெண்களோட அடிக்கடி கருத்து முரண்பாடுகள் வரலாம். நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, அக்கா தங்கச்சி அம்மா, இந்த மாதிரி எல்லாருக்கூடயுமே வாக்குவாதங்கள் அதிகமாக வரத்துக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாக்குவாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டாக ஆரம்பித்து வினயமாக முடியும்னு சொல்லுவோம் இல்லையா? விளையாட்டாக சும்மா வெறுப்பேற்றுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் அழுதுகிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு உட்காந்துட்டு இருப்போம் பாருங்க. அந்த மாதிரியாக கான்வர்சேஷன் போயிடும். ஏன்னா இவங்க விளையாட்டு புத்தி ஜாஸ்தி அப்படிங்கிறதுனாலேயே இவங்க வம்புக்கு இழுத்து பேச்சை வளர்த்துக்கிட்டே போவாங்க. அதனால் பேச்சில் சுதாரிப்பு அப்படின்றத வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதில் வந்து ரொம்ப முக்கியமாக இன்னொரு பிரச்சனை இருக்குது சந்திரதோஷமில். தண்ணி சார்புடைய உடல் ஆரோக்கிய குறைபாடு தான் வரும். ஜலதோஷம் பிடிக்கிறது, அதுக்கப்புறமா ஜுரம் வர்றது, உடனே உடனே தன்னை மழையில் நனைஞ்ச உடனே உடம்புக்கு ஏதாவது வந்துடும் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலையும் இவங்களுக்கு தான் வரும். சைனஸு, தலைவலி இது எல்லாமே வரக்கூடியது இந்த சந்திரதோஷம் காரணமாக. சந்திரனை தான் வந்து நம்ம டைரெக்டாக பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால பௌர்ணமி சந்திரனை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்க. அதே சமயத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அம்மன் வழிபாடு பண்ணும்பொழுது அந்த காமாட்சி அம்மன் வழிபாடை பண்ணுங்கள். சந்திரன் அதிபதி அப்படிங்கிறதுனால காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போக முடியலனா கூட சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கிற அம்மன் எல்லாருமே சந்திரனுடைய அதிபதி தான். ஸோ அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். வெள்ளை கலரில் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்கள். ஒயிட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுறது வாழ்க்கைக்கு ரொம்ப நல்ல வளமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். முத்து அணிஞ்சுக்கோங்க. முத்து வந்து மாலையாகவும் பெண்கள் போட்டுக்கலாம், தோடாக போட்டுக்கலாம். முத்தை எப்படிலாம் யூஸ் பண்ண முடியுமோ அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா சந்திரனை ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஸோ வாழ்க்கையில் சந்திரன் சார்புடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கான வழி இதுவாக இருக்கும். தொடர்ந்து ஒரு வழிபாடு இந்த வருடம் முழுக்க நான் பண்ணுறேன், என்னோடய வாழ்க்கையில் வளம் அப்படின்றது நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் முழுக்க பண்ண வேண்டிய வழிபாடு மகாலட்சுமி வழிபாடும் கிருஷ்ணர் வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த படம் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா காமனாக வீட்டில் இருக்கக்கூடியது தான். உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் ரெண்டு விளக்கேற்றி வச்சு வேண்டுதல் பண்ணாலே போதுமானது. வாழ்க்கை திறம்பட போகிறத கண்கூடாக பார்க்க முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.